Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து eleventh standard political science volume டூவில் இருக்கக்கூடிய லெசன் ஃபோர்டீனில் ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக என்கிட்ட வந்து புக்கு இருக்குது. ஸோ அதுலேயே நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அந்த புக்கில் வந்து ஃப்ரண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா நிகழ்வுகளின் நாட்குறிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொஷின்ஸ் கேட்பாங்க. அதாவது நைன்டீன் ஃபோர்டீனில் ஸ்டார்ட் பண்ணி நைன்டீன் செவன்ட்டி ஃபோர் வரைக்கும் என்னென்ன ஈவெண்ட் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நைன்டீன் ஃபோர்டீனில் வந்து திராவிட சங்கத்தின் தோற்றம். அதாவது திராவிட சங்கம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. அதாவது சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் சொல்லுவாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்புலேருந்து வந்தது தான் நீதி கட்சி. ஸோ நீதி கட்சி எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. பதினாறுன்னு எடுத்துட்டோம்னா தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு, அதுக்கு அடுத்த வருஷமே பார்த்தீங்கன்னா நீதி கட்சி. அடுத்ததாக பத்தொம்போது பத்தொம்போது மான்டெங்கு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்கள். இதே ஆண்டில் தான் வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்துச்சு. ஜாலியன் வாலாபாக் வந்து எந்த தேதின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதிமூணு பத்தொம்போது பத்தொம்போதில் நடந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரியார் வந்து சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையுமே புக்கு இருக்கும். அப்படி புக்கு இல்லாதவங்க நோட்ஸ் எடுக்கும் போது ஃபஸ்ட்டு இந்த லெசனில் இந்த இந்த வருஷத்துக்கான, அதாவது இங்கே கொடுத்துருக்க இயருக்கெல்லாம் என்னென்ன இன்சிடெண்ட் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இதே மாதிரி நம்ம டேப்லராக போட்டு எழுதி வச்சுட்டோம்னா நமக்கு ரிவிஷன் அப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராஜாஜியின் தலைமையில் காங்கிரஸ் அமைச்சரவை உருவாக்கப்படுதல். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தான் வந்து ராஜாஜி அவங்க தலைமையில் வந்து காங்கிரஸ், ராஜாஜி வந்து காங்கிரஸை சேர்ந்தவர், அவங்களுடைய அமைச்சரவை உருவாக்கப்பட்டது. அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ராஜாஜி பதவி ஏற்ற உடனே ஹிந்தி எதிர்ப்பையும் ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இவங்க தான் வந்து இந்த ஹிந்தி திணிப்பு கொண்டு வருவாங்க. ஸோ அதை எதிர்த்து போராட்டங்கள் நடைபெறும். எந்த ஆண்டு? பத்தொம்போது முப்பத்தி ஏழு. அதே மாதிரி ஹிந்தி எதிர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு வருடமும் வரும். பத்தொம்போது அறுபத்தி அஞ்சு நாளும் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் தான். பத்தொம்போது நாற்பத்தி நாலு சேலம் மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுட்டு இருக்க கொஷின்ஸு. ஸோ எந்த மாநாட்டில் வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு, அதாவது நீதி கட்சி வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா சேலம் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது டிஎம்கே வந்து எப்போ உருவானுச்சுன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது நாற்பத்தி ஒம்போது. அப்போ ஏடிஎம்கே எந்த ஆண்டு? பத்தொம்போது எழுபத்தி ரெண்டில் தான் ஏடிஎம்கே ஸ்டார்ட் ஆயிருக்கும். அதன் நிறுவனர் வந்து எம்ஜி ராமச்சந்திரன்.
அடுத்தது பத்தொம்போது நாற்பத்தி ஆறில் சென்னை மாகாணத்தில் த பிரகாசம் தலைமையிலான காங்கிரஸ் அரசாங்கம் அமைந்தது. ஸோ நாற்பத்தி ஆறோட யாருடைய தலைமையில் வந்து காங்கிரஸ் வந்து அமைச்சரவை அமைத்ததுன்னு கேட்டாங்கன்னா த பிரகாசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராஜாஜி தலைமையில் காங்கிரஸ் அமைச்சரவை உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஓ பி ராமசாமி முதலமைச்சரானார். ஸோ நமக்கு சுதந்திரம் கிடைச்ச போது யாருங்க முதலமைச்சராக இருந்தார்? ஓ பி ராமசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் பி குமாரசாமி ராஜா தலைமையிலான அமைச்சரவை அமைந்தது. ஸோ நாற்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா ஓ பி ராமசாமி, முப்பத்தி ஏழில் ராஜாஜி, நாற்பத்தி ஒம்போதில் குமாரசாமி ராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ரொம்பவே முக்கியமானது. பத்தொம்போது ஐம்பத்தி ஆறு மாநில மறுசீரமைப்பு சட்டம். பத்தொம்போது அறுபத்தி ஐந்தில் என்ன பார்த்தோம்? ஹிந்தி திணிப்பு, ஹிந்திக்கு எதிரான போராட்டங்கள் பார்த்தோம். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி இன்னொரு வருடம் என்ன பார்த்தோம்? பத்தொம்போது முப்பத்தி ஏழுலையும் பார்த்தீங்கன்னா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றிருக்கும். பத்தொம்போது அறுபத்தி ஏழில் சி என் அண்ணாதுரை தலைமையின் கீழ் திமுக அரசாங்கம் அமைக்கப்பட்டது. ஸோ டிஎம்கே உருவானது வந்து நாற்பத்தி ஒம்போதில், அவங்க ஆட்சியை பிடிச்சது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழில் சி என் அண்ணாதுரை தலைமையில் டிஎம்கே வந்து அரசாங்கம் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அறுபத்தி ஒம்போதில் சி என் அண்ணாதுரை அவர்கள் காலமாயிடுவார். அவர் இறந்ததுக்கப்புறம் ஆட்சிக்கு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் மு கருணாநிதி தான் மாநிலத்துடைய முதலமைச்சராக பதவி வகிப்பார். எந்த ஆண்டு? அறுபத்தி ஒம்போது. அதே அறுபத்தி ஒம்போதில் தான் அண்ணாதுரை மரணம் அடைவார். அவர் எப்போ பதவிக்கு வராரு? அறுபத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஏடிஎம்கே எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களால் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மாநில தன்னாட்சி தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. ஸோ திரும்பவும் ஒரு தடவை அப்படியே நான் ரிலேட் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் வந்து கேட்கும் போது உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். நம்மளே படிக்கிறத விட இன்னொருத்தவங்க சொல்லி நம்ம லிசன் பண்ணோன்னா கண்டிப்பாக அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் வந்து அப்படியே ரிலேட் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு கவனிச்சுங்க. ஃபஸ்ட்டு பத்தொம்போது பதினாலு என்ன பார்த்தோம்? திராவிட சங்கத்தின் தோற்றம் பார்த்தோம். பத்தொம்போது பதினாறில் வந்து தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது, அதாவது சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பதினேழுல நீதி கட்சி ஸ்டார்ட் ஆனுச்சு. அடுத்தது பத்தொம்போது பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா மாண்டேங்கு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்கள். அதோடு சேர்த்து இன்னொரு விஷயம் பார்த்தோம், என்னென்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை பத்தொம்போது பத்தொம்போது ஏப்ரல் பதிமூணு. அதே மாதிரி பத்தொம்போது பத்தொம்போதுனா இன்னொரு விஷயமும் நமக்கு ஞாபகம் வரணும், ரவுலட் சட்டம். அடுத்ததாக பத்தொம்போது இருபத்தஞ்சில் தான் பெரியார் வந்து சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழில் ராஜாஜி தலைமையில் காங்கிரஸ் அமைச்சரவை உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி முப்பத்தி ஏழில் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தோம், ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்னா ரெண்டு வருடத்தில் நடந்திருக்கும். ஒன்று வந்து முப்பத்தி ஏழு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு. ஸோ முப்பத்தி ஏழில் ராஜாஜி தலைமையில் காங்கிரஸ் அமைச்சிருக்காங்க. அடுத்தது நாற்பத்தி ஏழில் யாருடைய தலைமையில்? ஓபி ராமசாமி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலம் மாநாட்டில் தான் நீதி கட்சி வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு நேம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக டிஎம்கே எந்த வருடம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஏடிஎம்கே எந்த வருடம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஏடிஎம்கேயோடைய நிறுவனர் யார்? டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறில் சென்னை மாகாணத்தில் த பிரகாசம் தலைமையில் தான் காங்கிரஸ் வந்து அரசாங்கம் அமைச்சிருக்கோம். நாற்பத்தி ஏழில் நமக்கு சுதந்திரம் கிடைச்சம்போது யார் முதலமைச்சராக இருந்தார்னா ஓபி ராமசாமி. நாற்பத்தி ஒம்போதில் வந்து குமாரசாமி ராஜா தலைமையில் அமைச்சரவை அமைச்சிருப்பாங்க. அடுத்ததாக பொது தேர்தல்னு எடுத்துட்டோம்னா பத்தொம்போது ஐம்பத்தி ரெண்டு. ஓகேவா? அடுத்து ஐம்பத்தி ஆறு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான வருடம், மாநில மறுசீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு பத்தொம்போது ஐம்பத்தி ஆறு. அடுத்ததாக அறுபத்தி ஏழில் வந்து சி என் அண்ணாதுரை தலைமையில் டிஎம்கே வந்து அரசாங்கம் அமைப்பாங்க. அடுத்து அதாவது எந்த வருஷம்? பத்தொம்போது அறுபத்தி ஏழில் அண்ணா அவர்கள் தலைமை தாங்குறாரு. அதுக்கப்புறம் அறுபத்தி ஒம்போதில் அண்ணாதுரை அவர்கள் இறந்துடுறாங்க. அவர் இறந்ததுக்கப்புறம் அதே ஆண்டு முதலமைச்சராக பதவி வகித்தது யாருன்னா டாக்டர் மு கருணாநிதி. ஓகேவா? அடுத்ததாக எழுபத்தி நாலில் வந்து மாநில தன்னாட்சி தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. ஸோ டிஎம்கே எந்த ஆண்டு? திரும்பவும் சொல்கிறேன், நான் உங்கள்கிட்ட கேட்க கேட்க தான் உங்களுக்கு அது ஈஸியாக வந்து மெமரைஸ் ஆகும். டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது. அடுத்ததாக ஏடிஎம்கே வந்து எழுபத்தி ரெண்டு, எம்ஜி ராமச்சந்திரன். அண்ணா அவங்க எப்போ பதவிக்கு வருவாங்க? அறுபத்தி ஏழில் வந்து பதவிக்கு வருவாங்க. அறுபத்தி ஒம்போதில் அண்ணாதுரை இறந்துருவாங்க. அண்ணா இறந்ததுக்கப்புறம் பதவிக்கு வரது டாக்டர் மு கருணாநிதி வருவாங்க. மாநில மறுசீரமைப்பு சட்டம் எப்போ? பத்தொம்போது ஐம்பத்தி ஆறு. முதல் பொது தேர்தல் எப்போ? பத்தொம்போது ஐம்பத்தி ரெண்டு. எப்பொழுதுமே நம்ம படிக்கும் போது அப்படியே ஓரலாக படிச்சுக்கிட்டே போயிடக்கூடாது. படிச்சுட்டு இருக்கும் போதே நமக்கு நாமளே கொஷின் கேட்டுக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு அது ஈஸியாக ஞாபகம் இருக்கும். அதே மாதிரி ஆர்டராகவும் படிக்கக்கூடாது. அப்படியே மிங்கிள் பண்ணி மிங்கிள் பண்ணி நம்ம படிச்சிங்கன்னா, அதாவது இப்போ நைன்டீன் ஃபோர்டீன் கேட்கும் போதே நைன்டீன் செவன்ட்டி ஃபோர்னால் என்னென்னு நம்மளே அந்த வருஷத்தை கேட்டு கேட்டு ரீகால் பண்ணிக்கிட்டா இருந்தால் மட்டும்தான் நமக்கு அது ஈஸியாக ஞாபகம் இருக்கும். ஸோ நீதி கட்சி எந்த ஆண்டு? பத்தொம்போது பதினேழு. நீதி கட்சி வந்து எதை பேஸ் பண்ணி ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க? தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு. தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு இங்கிலீஷில் என்ன? South Indian Liberal Federation. அது எந்த ஆண்டு? பத்தொம்போது பதினாறு. ராஜாஜி எந்த வருஷம் வந்து காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தார்? முப்பத்தி ஏழில். நாற்பத்தி ஏழில் யார்? ஓபி ராமசாமி. நாற்பத்தி ஏழில் தான் நமக்கு சுதந்திரம் கிடச்சிது. நமக்கு சுதந்திரம் கிடைச்சப்போ முதலமைச்சராக இருந்தது யார்? ஓபி ராமசாமி. ஸோ கண்டிப்பாக இப்போ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you so much.